கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எசேக்கியேல் அதிகாரம் பதினாறு வசனம் ஆறு. நான் உன்னருகே கடந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் இரத்தத்தில் கிடக்கிறதைக் கண்டு உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்றேன். ஆம், உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன். பிரியமானவர்களே, மனிதர்களால் கைவிடப்பட்டு நமக்கு ஆதரவாக யாரும் இல்லாத சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாமல் நம்மை நினைத்து நம்மை உயர்த்தும்படியாக, நமக்கு இரக்கம் செய்யும்படியாக கர்த்தர் எப்பொழுதும் நம்மேல் நினைவாயிருக்கிறார். எசேக்கியேல் பதினாறு ஐந்து ஆறு வசனங்களில் உனக்காக பரிதபித்து இவைகளில் ஒன்றையாகிலும் உனக்கு செய்ய ஒரு கண்ணும் உன் பேரில் இரக்கமாயிருந்ததும் இல்லை. நீ பிறந்த நாளில் நீ அருவருக்கப்பட்டதினால் வெளியில் எறிந்துவிடப்பட்டாய். நான் உன் அருகே கடந்து போகும்போது மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் இரத்தத்தில் கிடக்கிறதைக் கண்டு உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்றேன். ஆம், உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த உலகத்திலே நமக்காக அநேகர் காணப்பட்டாலும் நமக்கு ஒரு இக்கட்டு என்கிற போது நமக்காக நிற்பவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் நம் அருகே கடந்து போகிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர் நம்மை பார்த்து நமக்குள் வாசம் செய்கிறவர். ஒருபோதும் நம்மை அப்படியே விட்டுவிடாமல் நம்மை பிழைத்திருக்க பண்ணுகிறவர், நமக்கு இரக்கம் செய்கிறவர். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகாதவர். அவரை மறந்து போகாமல் நம்முடைய இக்கட்டில் நம்மை விடுவித்த நம் தேவனை எப்பொழுதும் நம்பி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் வாழ்வோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்றில் நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒருவேளை நாம் இப்பொழுது மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, கர்த்தர் எப்படியாக நம்மை மாற்றி இருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறவாமல் எப்பொழுதும் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் அவருக்கு பரிசுத்தமாய் நம்மை நாம் காத்து கொள்ளுவோம். அவருக்கு உண்மையாய் நாம் வாழும்போது அவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரித்து, நம்மை இரட்சிப்பின் வஸ்திரத்தினால் மூடி மறைத்து நம்மை பாதுகாக்கிற அவரை நாம் ஒருபோதும் விட்டு விலகாமல் அவருக்கு உண்மையாய் வாழ்ந்து நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் காத்து ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை நீர் மீட்டெடுத்து உம்முடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை பிழைத்திருக்க பண்ணியிருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். யாரும் இல்லாத சூழ்நிலையிலே தள்ளப்பட்டு கிடந்தாலும் கைவிடாத நேசர் எங்களை அணைத்து கொண்ட உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ, உம்முடைய அன்பை மறவாமல் உம்மை முழுமையாக நேசித்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.